வணக்கம். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொழில் அமைச்சினால் மட்டக்களப்பு மாவட்ட ஊடகவியலாளர்களுக்கு இடையிலான பரஸ்பர ஒத்துழைப்பை மேம்படுத்தும் நோக்கில் ஊடக மன்றம் ஸ்தாபித்தல் மற்றும் களப்பணியாற்றும் ஊடகவியலாளர்களுக்கு தொழில் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு மட்டு நகரில் உள்ள தனியார் விடுதியில் இடம்பெற்றது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரச்சாரம் மற்றும் மக்கள் தொடர்பாடல் பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்ட இந்த பயிற்சி நெறியில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பின் போது சட்டவிரோத தொழில் முகவர்களால் பொதுமக்கள் ஏமாற்றப்படும் விதம் தொடர்பிலும் அவற்றிலிருந்து தம்மை பாதுகாப்பது தொடர்பிலும் விளக்கம் அளிக்கப்பட்டதுடன் மியன்மார் நாட்டில் சிக்கியுள்ள இளைஞர்கள் சம்பந்தமாகவும் மனித கடத்தல் மற்றும் சிறுவர்கள் விற்பனை செய்யப்படுவதும் அதற்குரிய தண்டனைகள் தொடர்பாகவும் இதன்போது விளக்கம் அளிக்கப்பட்டது. மேற்படி நிகழ்வில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் மக்கள் தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளரும் சட்டத்தரணியுமான பிரசாந்த விஜய்சிங்க தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அமைச்சர் மனுஷ நாணயக்கார, இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் உயர் அதிகாரிகள், மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஊடகவியலாளர்கள் என பலர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.